இங்கே பாருங்கள், இது பப்பாளி. இந்த மரத்தை கண்ணாக இருக்கும்போது நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்த எஜமானிக்கு கொலை கொலையாக காய் கொடுக்குது. நம்மளோ நம்மளை கருவில் சுமந்து தன் பாலை கொடுத்து கஷ்டங்களை பற்று நம்மளை வளர்த்த தாய்க்கு நம்ம எதையும் கொடுக்கறதில்லைங்க. நம்ம சம்பாதிக்கிறத மனைவிக்கிட்ட கொடுத்துட்டு தாய் கேட்டால் தாய் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. ம் அப்போ இந்த மனிதனை விட அந்த மனிதனை விட இந்த மரமே ரொம்ப மேலானதுங்க. அன்னைக்கு தான் சொன்னாங்க, அண்ணன் பிள்ளையை வளர்க்குறத விட ஒரு தென்னம்பிள்ளையை வளன்னு, ம் கொலை கொலையாக காட்சி கொடுக்கணும். இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. தன்னை புல்லை வளர்க்கும் போதே நாலு மரத்தையும் சேர்த்து வளர்க்கணுங்க. புல்லை சோறு போடலைன்னா இது மாதிரி தென்னை நமக்கு தண்ணிப்பு கொடுக்குங்க. இந்த தென்னை விற்று காய் விற்று நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இப்போது நிறைய மக்களுக்கு இதை நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இப்படிலாம் இருக்கிறாங்க. நீங்கள் புல்லை வளர்க்கும் போதே நாலு மரத்தையும் வளங்க. புள்ளையெல்லாம் நம்பாதீங்க. இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு மூலிகை பற்றியும் சிலதை அறிவுரையை பற்றியும் பேசி அனுப்புகிறேன். வாழ்க வளம்.